T N P S C படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மொபைல் யூசேஜை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம மொபைல்லே வந்து ஒரு செட்டிங் ஒன்று. அது என்ன ஆப்பு என்ன செட்டிங்ஸ்ன்னு பார்ப்போம். அந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் போய்க்கோங்க. சர்ச் ஆப்ஷனில் வந்து ஹெல்ப் மீ டு ஃபோக்கஸ் இங்கே வந்துருச்சு. ஹெல்ப் மீ டு ஃபோக்கஸ் இந்த ஆப்பு தான் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிக்கிறதுனால இன்ஸ்டாலில் காட்டுது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் நான் யூஸ் பண்ணுறேன், உங்களுக்கு ஓகேனா வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, இதில் வந்து க்ரியேட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இந்த டெய்லி யூசேஜ் லிமிட் இருக்குல்ல, இது வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் கம்மியாக தான், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு கீழே தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே யூஸ் பண்ணுறது அந்த ப்ரோ மோடு போக போகிற மாதிரி கேட்கும். அதனால் வந்து நீங்கள் இந்த ஸ்பெசிஃபிக் டைம் ஃப்ரேமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி இந்த டைம் வந்து இந்த டைம் வரைக்கும் மொபைல் நம்ம யூஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்பு. அதனால் வந்து ஸ்பெசிஃபிக் டைம் ஃப்ரேம் வந்து நான் கொடுக்குறேன். க்ரியேட் க்ரியேட் கொடுத்துட்டு அதோட என்ன நேம் கொடுக்குறீங்க அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்குது. ஸ்டடி அப்படின்னு கொடு ஸ்டடின்னு கொடுத்து வச்சுக்கிறேன். சும்மா எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் எங்கனாலும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ப்ரொஃபைல் ஆக்டிவ் டேஸ்ன்னு இருக்குல்ல, அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன நாள் வேணுமோ அதெல்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து மோஸ்ட்லி எல்லா நாளுமே தான் கொடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மியூட் ரெஸ்ட்ரிக்டட் ஆப் நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்ட்டு இருக்குல்ல, இதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த சப்போஸ் நீங்கள் மொபைல் டேட்டா ஆனில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் இது பண்ணுறதுக்காக தான் இந்த இது. இது நீங்கள் கேட்கும்போது ஒரு சில விஷயம்லாம் வந்து நீங்கள் செட்டிங்ஸ்குள்ளே போய்ட்டு மறுபடியும் வந்து அதுக்கான பர்மிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதெல்லாம் கேட்கும், அது நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் இந்த ஆப்பை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை டைம் ஓப்பன் பண்ணணும், அதாவது மீ மே மேக்ஸிமம் லிமிட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து சும்மா நூறுன்னு கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா டைம் ஃப்ரேமில் தானே இருக்குது, அதனால் வந்து நான் நூறுன்னு போட்டு வச்சிருக்கேன் சும்மா. உங்களுக்கு எத்தனை இத்தனை டைமுக்கு மேலே நான் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மோட்டிவேஷனல் கோட். அது நீங்கள் சப்போஸ் வந்து இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்க, அப்போ வந்து அது பிளாக்கில் காட்டும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து என்ன இது வரணும், என்ன கோட்டு வரணும் அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இதிலே டிஃபால்ட்டாக அந்த வந்து இருக்கும், to do big things you have to say to no lot of average things அப்படின்னு இருக்கும். நீங்கள் வேறு ஏதாவது மோட்டிவேஷனல் கோட்டு போட்டு வச்சுக்கணுன்னா கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து இந்த ப்ரொஃபைல் ஆக்டிவ் டைம் ஃப்ரேம் இருக்குல்ல, இதில் வந்து இந்த ப்ளஸ் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்ரம்மில் வந்து நீங்கள் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்து டூக்கு போகும். டூக்கு வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் நிமிஷத்தில் இருக்குது டக்குன்னு ஹவர்ஸ் மாற்றணுன்னா இப்போ நான் ஒம்பது மணி அப்படின்னு மாற்றுறேன். அதேமாதிரி அடுத்து அதுவாகவே நிமிட்ஸ் மினிட்ஸுக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து அதை ஃபார்ட்டி ஃபைவ்னு மாற்றிக்கலாம். டக்குன்னு நம்ம இல்லை ஹவரில் ஏதோ மாற்றணும் அப்படின்னாலும் எப்படி இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஹவரில் உள்ள மேலே கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போய்டும். அதே மாதிரி ஃப்ரம்மை மாற்றணுன்னாலும் ஃப்ரம்மை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போய்டும். இதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஆப்ஸ். இதில் நீங்கள் வந்து இது ஷார்ட் பைன் இருக்கும். இதில் வந்து யூசேஜ் டைம் அதிகமாக இருக்கிற ஆப்ஸ்லாம் வந்து மேலே காட்டும். இதில் வந்து நான் யூடியூப் தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ஹெல்ப் மீ டு ஃபோக்கஸ் வந்து நான் அடிக்கடி அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுனால அது வரும். ஓகே, இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறேன். அந்த ஆப்பில் வந்து எதெல்லாம் உங்களுக்கு லாக்கில் இருக்கணுமோ அதெல்லாம் வந்துட்டு டிக் பண்ணி வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி வந்து இதில் டாப் டென்னை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கிளிக் பண்ணிட்டு டிக் டிக் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து சேவ்னு கேட்கும். சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா இது வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களால் வந்து அந்த ஆப்பை அந்த டைமில் வந்து ஓப்பன் பண்ணவே முடியாது. மேலே வந்து சூப்பர் ஸ்ட்ரிக்ட் மோடு அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் வந்து வந்து அட்மின் அட்மின் ஆக்சஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, இது கொடுத்துட்டிங்கன்னா வச்சுங்களேன், அந்த நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணுறது, இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறதுலேருந்து நம்ம வந்து இதாக இருக்கலாம். அதாவது என்னென்ன அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. நீங்கள் வந்து செட்டிங்ஸில் போய் ஆஃப் பண்ணால் தான் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் செட்டிங்ஸையும் வந்து அந்த ஆப் லிஸ்ட்டில் போட்டுட்டிங்கன்னா இதுக்குள்ளேயே போக முடியாது உங்களால். அதனால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அந்த டைம் ஃப்ரேமில் நீங்கள் அந்த ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு என்னோடய மொபைலில் ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணி உள்ளே போகலாம். ஆனால் நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறது எப்படின்னு, அதாவது யூஸ் பண்ணுறதுனா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது மியூட்டில் இருக்கும்போது என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இதில் போய் பார்த்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி வந்து செட்டிங்ஸில் போய்ட்டு உங்களுக்கு ஏதாவது மாற்றணுன்னா கூட மாற்றிக்கலாம். அதோட தீம், சில பேர் டார்க் தீம் யூஸ் பண்ணுவாங்க. நானும் டார்க் தீம் தான் யூஸ் பண்ணுவேன். இது நான் அந்தளவுக்கு இதாக கொடுக்கல, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். ஓகே, இதுதான் வந்து நான் என்னோடய ப்ரொஃபைல். பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வந்து ஓப்பன் பண்ணவே கூடாது. அஞ்சு மணிக்கு அப்புறம் வந்து நான் வந்து ரிவிஷனுக்காக ஒரு சில வீடியோஸ் பார்ப்பேன். அதுக்கப்புறம் மேக்ஸ் டவுட்டாக இருந்ததுன்னா அந்த வீடியோஸ்லாம் அதெல்லாம் எடுத்து பார்க்குவேன். அதனால் வந்து அதெல்லாம் வந்து கடைசியாக வச்சுருக்கேன். அதனால் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா பத்து மணிக்கு நான் தூங்கிடுவேன். அந்த டைம் வந்து மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா தூக்கம் வராதுல்ல, அதனால் அந்த டைம்லையும் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, உங்களுக்கு எந்த டைம் எந் எந்த மாதிரி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. முக்கியமாக இன்ஸ்டாகிராம் பேரை வந்து இதில் போட்டு வைங்க. யூடியூப்பையும் போட்டு வச்சுக்கோங்க. யூடியூப்புக்கு வந்து நீங்கள் ரெண்டு மூணு ப்ரொஃபைல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு ப்ரொஃபைல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு ஆப்பு மட்டும் வந்து ஃபுல் டைமாக பிளாக்கில் இருக்கிற மாதிரியும், ஒரு ஒரு சில ஆப் வந்து நீங்கள் பார்ஷியலி வந்து இது பண்ணி வச்சுக்கிற மாதிரியும் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இதுதான் வந்து என்னோடய டிப்பு. ஓகே, இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி அடுத்த விஷயம் வந்து டு not disturb mode. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து படிக்கும்போது வந்து நிறைய கால் வரும், நார்மலாகவே கால் வரும். அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த டைமில் வந்து வேணாம் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி வந்து டு not டிஸ்டர்பில் வந்து ஷெடியூல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து உங்களுக்கு எந்த ஷெடியூல் எந்த டைம்லேருந்து அதே அங்கே எப்படி செட் பண்ணிங்களோ அதே மாதிரி வந்து எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் உங்களுக்கு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி டேஸும் இருக்கும். நான் வந்து எவ்ரிடே கொடுத்து வச்சுருக்கேன். செட் டைம் வந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் டைம் எண்ட் டைம் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி கொடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஏன்னா வந்து நமக்கு வந்து அன்வான்ட் கால்ஸ் வரும், நம்ம அந்த டைமில் டக்குன்னு எடுத்து பேசிடுவோம், அது ஒரு டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வேணாம்னு தோணுச்சுன்னா இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் எனக்கு எந்த காலும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கால்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் மெசேஜ் இருக்குல்ல, இதில் வந்து ஏதாவது முக்கியமான பர்சனோட கான்டாக்ட் மட்டும் நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம். அவங்க கால் பண்ணால் மட்டும் உங்களுக்கு ரிங் வர மாதிரி கூட வச்சுக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி உங்களோட மொபைல் யூசேஜை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு விஷயத்தில் எது ஓகேவோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு விஷயமுமே கூட ஃபாலோ பண்ணலாம். நான் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். ஆனால் இதில் வந்து முக்கியமான விஷயம்னா என்னென்னா வந்து இது ரெண்டுமே வந்து ஒரு செகண்டரியான விஷயந்தான். ப்ரைமரியான விஷயம் என்னென்னா வந்து நம்மளோட மைண்ட் செட் தான். ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும், நம்மளால் வந்து கண்ட்ரோல்டாக இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நம்பணும். இல்லை நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் அப்பப்போ மொபைல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து ப்ளேம் பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே ட்ரஸ்ட் பண்ணுங்கள், உங்களால் வந்து இருக்க முடியும், கண்ட்ரோல்டாக இருக்க முடியும் அப்படின்னு நம்புங்க. அப்போ தான் வந்து உங்கள் மைண்டே வந்து அதை ஏற்றுக்கும். இல்லை நான் அப்படி இருக்க மாட்டேன், அப்பப்போ இதெல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபன்னியாக சொன்னால் கூட வந்து உங்கள் மைண்டு வந்து அதை ஆமாம் நான் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, நான் வந்து ரொம்ப ம மென்டலி ஸ்ட்ராங்கான ஆள், நான் வந்து சொன்னேன்னா சொன்ன மாதிரி இருப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒரு சில நாள் வந்து மிஸ் ஆகி போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து மோஸ்ட்லி உங்கள் மைண்ட் செட் தான் பார்த்துக்கணும். உங்கள் மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுபடி இருந்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்பு, இந்த ஷெடியூல்டு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான். ஆனால் முக்கியமான விஷயம் வந்து மைண்ட் செட்டு தான். உங்களால் வந்து கண்ட்ரோல்டாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க, கண்ட்ரோல்டாக இருங்க. ஒரு நாளைக்கு நான் நிறைய ஹவர்ஸ் படிங்க. எக்ஸாம் வேறு வரப்போது, ரெண்டு மூணு நாளில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டோப்பமைன் விஷயம் அதுமாதிரி நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அன்வான்ட் திங்ஸ்லாம் மைண்டில் போட்டு ஏற்றிக்கிட்டு இருக்காதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்லீப்பு இதெல்லாமே வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக கொண்டு போங்க. இதெல்லாமே கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். ஓகே, எல்லாம் நல்லா படிங்க. All the best. Thank you.